வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பேசு கண்ணை துடிக்குது. இப்போ கேமரா ஆஃப்ல இருக்கும்போது மட்டும் அடிச்சிருந்தேன்.
கமெண்ட்ல இருந்து வரும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு நிறைக்க கண்ணாடி பாறை, சுக்காம்பாறைன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
கண்ணாடி பாறை
நான்லாம் இதை சுக்காம்பாறைன்னு தான் சொல்லுவேன். இந்த பாறை பார்த்தீங்கன்னா பெருசா இருந்துச்சு வைங்களேன், வேற வேற லெவலில் டேஸ்ட்
இப்பவுமே வேற வேற லெவல்ல இருக்கும். அது
நல்லா இருக்கும். உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஏன் சுக்காம்பாறைன்னா அந்த போட்டில் சுக்கா இருக்கணும், அப்படியே அப்படி இப்படி ஆடிட்டே போகும் போல.
பைத்தியங்கடா.
இன்னைக்கு இந்த சுக்காம்பாறையை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இவ்வளோத்தையும் அப்படியே பொரிச்சு
முழுசு முழுசா பொரிக்க போறோம். இதோட விஷயமே எதுன்னா, அப்படியே தோசைக்கல்ல போட்டு இப்படி பெரட்டி உருட்டி உருட்டி பெரட்டி பெரட்டி உருட்டி எடுத்து
அப்படியே சூப்பரா நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடியை கலந்து பயங்கரமா பொரிச்சு நம்ம சாப்பிட போறோம். வீடியோ முழுசா பாருங்க.
செம்மையா பொரிக்கிறோம், அழகா ருசிக்கிறோம்.
ஆமா,
இதை நான் மறைய வைக்கவா? ஷூம் ஷூம் ஷூம். எப்படி
எப்பட்றா இந்த வந்துருச்சு அந்த மீன்.
யாரு மேஜிக்னா வேற லெவல்ல மேஜிக் பண்ணும்.
இந்த எங்க மாமா கையில உள்ள மீன் இந்த இருக்குது.
ம் ம்
அஞ்சுருமா
இது கட் பண்ணிட்டு.
ஒரு இன்னொரு தட்டு எடுத்துட்டோம். அந்த கத்தி எடுத்து சுமி, நானும் அஞ்சு சுமி கோடு போடணும். சுமி நீ ஆஞ்சு போடுறியா? நான் கோடு போடுறேன்.
எதுல?
இது அப்படியே முழுசா தானே பொரிக்க போகிறோம்.
ஆமா, இது கொஞ்சம் சின்னதுதான், கோடு போட விட்டாலும் கரெக்டாக தான் இருக்கும்.
கோடு போட்டால் அழகா இருக்குங்க சுமி.
ரொம்ப அது கனத்த மீன்லாம் இல்லை, நீங்கள் கோடு போட்டு தான் ஆகணும்னு சொல்கிறேன்.
இருந்தாலும் அழகா இருக்குங்க. அவ ரோடு ஓட்டா நான் கோடு போடுவேன்.
அவ்வளோதான், ஒன்றே ஒன்று தான் போடணும். கரெக்டாக.
ஹலோ ஹலோ ஹலோ.
அண்ணே கொடுத்தீங்களா அண்ணன் நம்பரு?
ம்
ஒரு மீனை மறைய வச்சது இவ்வளோ ஆச்சரியமா பத்தியில.
ம்
இப்போ இது எல்லா மீனையும் ஆஞ்சு இதுக்குள்ள வைக்கிற மாதிரி வைக்கவா?
ம்
இப்படி சொடக்கு போகிற நேரத்தில்
எங்க மாமா மீனை புறா
அதுதான் மேஜிக். இப்போ பாரு,
இந்த இருக்கு
எல்லாம் உனக்காக நான் ஆஞ்சு கொடுத்துருக்கேன் சாமி. உன் கை வலிக்குன்னு சொன்னீல, மேஜிக் மூலமா ஆஞ்சு கொடுத்துருக்கேன்.
தெரியாம எதுக்கு தான் கஷ்டப்பட்டு உட்காந்து ஆயிரம் தெரியல. எங்கள் மாமா தான் மேஜிக் பண்ணி எவ்வளோத்தையும் ஆஞ்சு விட்டுறா தெரியாமல் திரியிறேன் நான் வேற. தண்ணி ஊற்றுங்க. மீனை ஆஞ்சு கொண்டு வந்தாச்சு. இப்போ உப்பு போட்டு நம்ம அலசி கழுவ போகிறோம். கல்லுப்பு போட்டுக்கலாம்.
சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சுக்காம்பாறை மீனை ஆஞ்சி கழுவி சூப்பராக நீட்டாக கொண்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி போட்டு விரவ போகிறோம். இந்த மசாலா பொடி உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கிறோங்க. நிறையா போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு. சொருகுதுடா.
நீங்க நம்ம தமிழர்கள் பிறந்த இறாலு, நண்டு, வெலை மீன், பாறை,
எடுத்துட்டியா? பார்த்தீங்கன்னா பாறை மீனை பூராத்தையும் நம்ம மசாலா போட்டு சூப்பராக விரவியாச்சு.
சீலா, நகரை, எல்லா மீனுமே
அடியாக மூடி வச்சுருவோம். அது கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே அடுப்பத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம் மீன் பொரிக்கிறது.
வச்சுக்கிட்டு இன்னொன்று பொறிக்கிறதுல பொறிப்பேன். என்னைக்கு பொறிக்கிறது?
நான் என்ன பண்ணேன், வீட்டில் வீடுனா இந்த தோசைக்கல் தான் எல்லாட்டையும் இருக்கும். அதுக்காண்டி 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 சொல்லுங்க, அதுக்காண்டி
அதுக்காண்டி அதுக்காண்டி அதுக்காண்டி பிடிக்க தேவை சொல்லிட்டு இன்னும் ஒன்று வைக்கலாம். கரெக்டாக வச்சா படிக்கிறது அப்படி ஐடியா கொடுத்தேன். இதுக்கு தானியே அந்தோணின்ற ஒரு அலப்பறை வேணும். ரெண்டு இல்லைங்களா? ஒரே அடிமை பேங்க்.
கிடையாது.
அது என்ன போன எடுத்தவங்க? ஆ வணக்கண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே.
நீ ரெடியாக கூப்பிட்டுருக்கோம். இப்போ எவ்வளோ மீன்?
கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக உட்காந்து பொரிச்சிருக்கா இந்த மீன்.
இப்போதான் திறக்குது. மீன் பொரிக்கிறது அவ்வளோ ஈஸியாக தோசை கல் வேணுமே. ஒரு ஃபேமிலிக்கு தான் பொரிக்கலாம், நல்லா இருக்கும். தடியப்பா.
எவ்வளோ நேரம் உட்காந்து பொரிச்சிருக்கா?
ஆ
இது மாதிரி அதுவும் ஓடுது.
ஓகேவா? நல்லா பயங்கரமாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். நல்லா தட்டு நிறையா பாறை மீனை பயங்கரமாக பொரிச்சாச்சு. இதை வந்து நல்லா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
சமையல் ரெடி பண்ணிட்டு மேடம் முதுவலிக்குன்னு போய் உட்காந்துட்டாங்க. இப்போ வந்துக்கிட்டு எப்படி சமைச்சிருக்காங்கன்றதை தாண்டி எவ்வளோதான் பெண்கள் அழகாக சமைச்சாலும் நம்ம சமைக்கும்போது உள்ள சந்தோஷத்தை விட அதை நம்ம விரும்பி சாப்பிடும்போது தான் அவங்களோட சந்தோஷமே தெரியும். அதனால் முடிஞ்ச வரை நம்ம ஒய்ஃபோ அம்மாவோ நல்லா சமைச்சிருக்காங்களோ நல்லா இல்லையோ முடிஞ்ச வரை சந்தோஷமாக சாப்பிடுங்க. அவங்களோட சமையலுக்கு கொடுக்குற நம்ம கொடுக்குற பெரிய மரியாதை. ஆனால் இவள்கிட்ட எனக்கு பிடிக்காத ஒன்று சுட சுட வச்சுருப்பேன் எல்லாமே. ரசத்தில் எப்பவும் கில்லாடி தான். ஆ ஆ ஆ ஒரு மீன் எடுத்து
அப்பா அடிக்க அடிக்க விட நான் மீன் எடுத்து அப்படியே வாய்க்குள்ள போட்டு மீன் இழுத்தா முள்ளு மட்டும் வாயில நம்ம சதையை தின்ட்டோம், முள்ளு மட்டும் வெளியே வரும்.
இந்த மீன் வந்து ரொம்ப மென்மையான மீன். ம்
முள்ளு சொல்லுவ பின்ன
கிட்டத்தட்ட வாவல் மீன் சின்ன மீன் சும்மா இருக்கும்.
உமா மாதிரி
இந்த மீனை நான் திங்கும்போது உங்களுக்கு ஆசை வருதுல? ஆசை வரணும். ஆசைப்படுறத நிறைவேற்றுங்க. இந்த மீன் உங்களுக்கு வேணும்னா நான் கொடுக்குற கான்டாக்டில் நீங்கள் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மீனை உங்கள் வீட்டுக்கே வர வச்சுருவோம்.
மசாலா பொடி, கருவாடு.
இந்த மீன் கருவாடு, இந்த மீன் பொரிக்கிற மசாலா, மீன் மட்டும் வாங்கிட்டோம், ஐயோ ஏதோ ஒரு மசாலா வச்சு சமைச்சோம் நல்லா இல்லை அப்படின்னு உங்களுக்கு யோசனை வந்துச்சுன்னா, நம்ம மீன் நம்மகிட்டே மசாலா இருக்குது. நம்ம மீன் ரெடி ஆகிற மசாலா அதை வச்சு சமைச்சு பாருங்க. கண்டிப்பாக ஒரு வேறு ஒரு அனுபவத்தையும், ஏன்னா மீன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, மசாலா டேஸ்ட்டை எடுக்காமல் மீனோட டேஸ்ட்டை ஒரிஜினலாக கொடுக்கணும்னா ஒரிஜினலாக மசாலா பொடி வேணும். அது நம்மள்ட்ட இருக்குது. இதே மாதிரி மன நிறைவான சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம படத்துக்கு போவோமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் கொடுக்குறோம், என்ன டவுட்னாலும் நீங்கள் ஃபோன் அடிச்சோ மெசேஜ் அனுப்பிச்சோ கேட்டுக்கிறீங்க. பதிலுக்கு நாங்கள் ரெடி, பொருள் அனுப்ப நாங்கள் ரெடி. டாடா பாய்.